ஒரே மாதிரி நம்பர் வந்து 2 நபர்கிட்ட பார்க்கவே முடியாது. ஒரே நம்பர் 2 பேர் யூஸ் பண்ண முடியாது. அதுல ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பா மாறி தான் இருக்கும்.
மாறி இருக்கும்.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு அவங்களுடைய 5 விதமான அவங்களுக்கு பலன்களை சொல்லிட முடியும். யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தெரிஞ்சாதான் அதனுடைய எண்களையே பயன்படுத்த முடியும். கரணம் வந்து மரணத்தை வெல்லும் அப்படின்னு ஒரு தத்துவமே சொல்லுவாங்க. மனிதனுடைய ஆயுள் காலமே பார்த்தீங்கன்னா 60 தாண்டறதுக்கே கஷ்டமா இருக்கு.
40 தாண்ட மாட்டேங்கிறாங்க சார்.
80 வயசுக்குள்ள யோகம் வந்து எப்படிங்க அனுபவிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. 46 அப்படிங்கிறது இந்த சில்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்தை அந்த நம்பர் கொடுக்குமான்னா கொடுக்கவே கொடுக்காது. ராகு பிளஸ் சுக்ரன் கன்ஜெக்ஷன் ஆகி சூரியனா வர்றதுனால கருக்கலைப்பு உண்டாகும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ராணிப்பேட்டை ரஞ்சித் தாந்திரிக ஜோதிடர் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா இந்த நியூமராலஜி இப்போ நிறைய மக்களுக்கு வந்துட்டு அது மேல நம்பிக்கை இருக்குனே அப்படின்னு சொல்லலாம். ஒரு மொபைல் நம்பர் யூஸ் பண்ணா கூட அதுல சில பேர் வந்து டக்கு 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 டக்குன்னு கூட்டி பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
கூட்டல் நம்பர் என்ன வருது அப்படின்லாம் வந்து பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
பட் ஒரு சில தாருக்கு வந்து அந்த நம்பிக்கை எல்லாம் இருக்காது.
கண்டிப்பா.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மொபைல் நம்பர் வச்சு உங்களோட ஜாதகத்தையே சொல்லலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா சார்?
கண்டிப்பா சொல்ல முடியும்.
அது எப்படி சார் பாசிபிள்?
இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய கலியுகத்துல மக்கள் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு யாரும் வந்து ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கறதுக்கு கூட நேரம் இல்லாத போகும். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணாலே இதுதான் உங்க பிரச்சனைன்னு சொல்ற அளவுக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. டெக்னாலஜி வளர்ந்தா மட்டும் போதுமா, ஜோதிடமும் அதுக்கேற்ற மாதிரி வளரணுமே அப்படின்றதுக்காக இந்த எண்களுடைய கணித முறையில கிரகங்களை எண்களாவே மாத்திருக்காங்க நம்மளுடைய குருமார்கள். அப்போ இந்த கிரகங்களை எண்களா மாற்றி நம்ம எங்கெங்கெல்லாம் எண்களை பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்க்கும்போது அவனுடைய வாகன எண்கள்ல எண்கள் வருது, டாக்குமெண்டேஷன்லேயே எண்கள் வருது, bank balance, mobile number, GPay number, PhonePe number, ஏன் இது எல்லாத்துலேயும் எண்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வகிக்கும். நம்ம ஒரு ஜாதகம் பிறக்கிறோம் அப்படின்னாலே என்ன டேட்ல பிறந்திருக்காரு, என்ன மந்த்ல பிறந்திருக்காரு, என்ன இயர்ல பிறந்திருக்காரு, ஸோ என்ன டைமிங்ல முதற்கொண்டு பிறந்திருக்காருன்றது இருந்தாதான் நம்ம ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டே வந்து நமக்கு கொடுக்குறாங்க ஒரு கவர்மெண்ட்ல. நெக்ஸ்ட் வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது ஆதார் கார்டில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குதோ அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் அண்ட் ஃபீல்டில் எல்லார் கையிலையும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. அந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து என்ன பிராண்ட் வேணாலும் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லைங்களா?
ஆமா,
நம்பர்ஸ் இல்லாமல் ஒருத்தர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணவே முடியாது. ஸோ அது ஒரு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரீக்வன்சி கோடு மாதிரி ஒரு செல்போன் நம்பர் அப்படி. ஒரே மாதிரி நம்பர் வந்து 2 நபர்கிட்ட பார்க்கவே முடியாது. ஒரே நம்பர் 2 பேர் யூஸ் பண்ண முடியாது. அதுல ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பா மாறி தான் இருக்கும்.
மாறி இருக்கும்.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மொபைல் நம்பரை வச்சு அவங்களுடைய 5 விதமான அவங்களுக்கு பலன்களை சொல்லிட முடியும். அந்த என்னென்ன பலன்கள் சொல்ல முடியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து 2 டிஜிட் யூஸ் பண்ணக்கூடிய நம்பர்ஸ், மொத்தம் 10 நம்பரை நம்ம 5 டிஜிட்டா, அதாவது 2 2 டிஜிட்டா 2 2 நம்பரா வந்து பிரிக்க பார்க்கும்போது அதுல 2 நம்பர், முதல் 2 நம்பர் வந்து ஜாதகராகவும், இரண்டாவது 2 நம்பர் வந்து அவருடைய கணவனோ இல்லை மனைவி ஸ்பௌஸுக்காகவும், மூணாவது 2 நம்பர் அவர் செய்யக்கூடிய தொழில் பிஸ்னஸ் ஆகவும், நாலாவது 2 நம்பர் அவருடைய பூர்வீகம், அவருடைய நிலபுலன் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமான ப்ராப்பர்ட்டியாகவும், ஐந்தாவது 2 நம்பர் அவங்களுடைய குழந்தைகளையாகவும், டோட்டல் பண்ணும்போது வரக்கூடிய ஒரு 2 டிஜிட் வரும் இல்லைங்களா, அது வந்து அவருடைய ஓவரால் ஃபேமிலியாகவும், இந்த 10 நம்பர் மொபைல் நம்பரை மட்டுமே வச்சு ஈஸியாக பலன் சொல்லிட முடியும்.
ரெண்டு ரெண்டுன்னா இப்ப நீங்க சொல்ற அந்த 5 பலனுமே பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பலன் அப்படின்னே சொல்லலாம்.
நிச்சயமா.
அதுல ஒரு சந்தேகம் சார். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பிரசன்னம் போட்டு பார்ப்பாங்க.
ம்.
ஒரு எங்கேயாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகணும்னா கூட இருமா அப்படின்ட்டு அந்த நேரத்துல வெத்தலை பிரசன்னமோ இல்ல ஏதாவது ஒரு பிரசன்னமோ போட்டு பார்ப்பாங்க.
ஆமா.
அப்புறம் அது ஜாதகமா மாறுச்சு, ஜாதகம் கேட்பாங்க.
ஆமா.
இப்போ இவ்வளவு ஃபாஸ்ட் இதுல நீங்க ஒரு கரெக்டான பாயிண்ட் சொன்னீங்க. மக்கள் எல்லாமே ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்கும் போது ஏன் ஜோதிடமும் டெவலப் ஆகக்கூடாது?
கண்டிப்பா.
அருமையான ஒரு விஷயம் சார் அது.
நிச்சயமா.
சோ ஒரு நம்பர் அப்படின்றது வந்து இப்ப நான் இங்க இருந்துகிட்டே நீங்க ஏதோ ஒரு ஊர்ல இருப்பீங்க, பேசணும்னா அதுக்கு நமக்கு ஃபோன் நம்பர் தேவைப்படுது.
கண்டிப்பா தேவை.
ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சில இந்த நம்பரை கால் பண்ணா ரஞ்சித் சார்கிட்ட பேசலாம் அப்படின்னு.
கண்டிப்பா.
சோ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட இந்த நியூமராலஜின்னு வரும்போது ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னே சொல்லலாம்.
நிச்சயமா வரும்.
அப்போ இந்த போன் நம்பரை வச்சு இந்த 5 முக்கியமான பலன்கள் சொல்லும் போது அவங்களோட லைஃப்ல முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கவர் ஆயிடுது சார்.
நிச்சயமா கவர் ஆகுங்க. அதாவது ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி அவங்க ஒரு ஜோதிடர் போய் அணுகணும் அப்படின்னும் போது, இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் ஜோதிடத்துறையில நிறைய பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து ஜோதிடம் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனா வந்து சில பேர் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு ஃபேவரட்டான ஜோதிடரை செலெக்ஷன் பண்ணி போய் அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கறதுக்கு கூட நேரங்காலம் கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது என்னகிட்ட வரக்கூடிய கிளைண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் கால் பண்ணும்போதே ஜாதகத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்கும் போதே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே அவங்களுடைய நம்பரை வச்சு இதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்றத ஒரு 5 விஷயம் உங்களுக்கு ஆறுதலா சில விஷயங்கள் சொல்லும் போது நம்பிக்கையுமே அங்க வந்துடும் ஜோதிடர் மேல. என்னடா இது நம்ம லைஃப்ல நடந்த விஷயத்த கரெக்டா இவர் சொல்றாரு அப்படின்ட்டு. என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுடைய ஃபோன் நம்பரே அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அதாவது என்னவோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் அவங்க வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பரே அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துரும்.
கேரக்டர்,
அதை நாங்க கிரகங்களா பார்க்கிறோம். அப்ப எந்த மாதிரி மொபைல் நம்பர் இவங்க வச்சிருக்காங்க, அப்ப இவங்க ஜாதகத்துல இந்தந்த கிரகங்கள் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நம்ம மனசுல ஏத்திக்கிட்டு அவங்களுக்கு என்ன சார் உங்களுக்கு என்ன ஃபேமிலி ப்ராப்ளமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூவான்னு கேட்போம். இல்லை சார் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூவா அப்படின்னு கேட்போம். இல்லை சார் உங்களுக்கு வேற ஏதாவது பிஸ்னஸ்ல ஏதாவது லாஸ் ஆயிடுச்சுங்களா அப்படின்னு ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு கேட்கும்போது சார் உங்களுக்கு எப்படி சார் இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு அவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த செல்போன் நம்பர் ப்ரெடிக்ஷன் வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாகவே பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு நம்பரை போட்டு அதுக்கு பலன்களையும் பார்க்க முடியும். பார்க்கலாங்களா?
தாராளமா பார்க்கலாம் சார், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு மொபைல் நம்பர் போட்டிருக்கோம். ஸோ இந்த மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9941014446 அப்படின்ற நம்பர் போட்டிருக்கோம். இந்த நம்பர் இந்த ஜாதகர் எத்தனை வருஷமா பயன்படுத்தினார் அப்படிங்கிறது சொல்ல முடியுமா?
இது வந்து ஒரு 15-20 வருஷம்னே வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு.
15-20 வருஷமா இந்த நம்பரை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த நம்பர் வந்து நம்ம வந்து 10 நம்பரை போட்டு 2 2 டிஜிட்டா பிரிச்சிட்டோம். ஸோ ஜாதகர், ஸ்பௌஸு, பிஸ்னஸ்ஸு, ப்ராப்பர்ட்டி, சில்ட்ரன்ஸு, டோட்டல் ஃபேமிலின்னு பிரிச்சிட்டோம். ஸோ இந்த 99 அப்படிங்கிற நம்பர் இவங்க பயன்படுத்தும் பொழுது இவங்களுடைய கேரக்டரு, இவங்களுடைய ஹெல்த்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத இந்த 99 நம்பரை மட்டுமே வச்சு சொல்லிடலாம். இது என்ன அப்படின்னா 9 அப்படிங்கிறது மார்ஸ், அதாவது செவ்வாயோடைய ஒரு பிளானட், அந்த பிளானட்டுடைய நம்பர் தான் மார்ஸ், அந்த 9. ஸோ அந்த 9 + 9 அதாவது 99 அப்படின்னு மொபைல் நம்பர் வரும்போது செவ்வாய் பிளஸ் செவ்வாய் இணையும் போது இந்த ஜாதகருடைய கேரக்டர் எப்படி இருக்கும்னா கோபம் கூட பிறந்த குணமாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து இந்த விளையாட்டு, இந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதாவது டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும். மலை சார்ந்த இடங்களுக்கு போகணும்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ 99 அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து மோஸ்ட்லி வந்து ஜென்ஸ் தான் அதிகமாக பயன்படுத்தணுமே தவிர பெண்கள், லேடிஸ் யாரும் இந்த 99 நம்பரை பயன்படுத்தக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா செவ்வாய் வந்து ஒரு போர் கிரகம். செவ்வாய் வந்து ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கிரகம், ஒரு படை வீரன் அப்படின்னு தளபதின்னு சொல்லுவாங்க. அப்ப பெண்கள் இந்த நம்பரை பயன்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி அடிவயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும். அதே போல் பெண்களுக்கு வந்து மென்சஸ் இஷ்யூ ப்ராப்ளம் அதிகமாக வரும். பிளட் சம்பந்தப்பட்ட பிளாடர் இஷ்யூஸ்லாம் அதிகமாக வரும். ஸோ 99 சம்பந்தப்பட்ட நம்பர் வந்து பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. ஆண்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறை அந்த நம்பர் அவங்களுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு ஃபேவரட்டான சம்பத்து தாரையாகவோ சாதகத்தாரையாகவோ க்ஷேமத்தாரையாகவோ மைத்திரத்தாரையாகவோ அதிமைத்திர தாரையாக வந்தால் மட்டுமே இந்த 99 அப்படிங்கிற நம்பரை வந்து அவங்க பயன்படுத்த வேண்டும்.
பயன்படுத்தும்.
இதே தான் ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். ஆனா பெண்கள் மோஸ்ட்லி இந்த 99 90 அப்படிங்கிற நம்பரை அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா செவ்வாயுடைய நம்பர் பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த 99 சீரியஸ்ல வந்து 2 டிஜிட் எடுக்கும்போது அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்றதை முன்னாடியே சொன்னோம். கோபம் கூட பிறந்த குணம். ஸோ இப்போ இந்த நம்பருக்கு வந்து நம்ம பலன் பார்த்துருக்கோம். இந்த ஜாதகருக்கு வந்து இந்த கோபம், உடல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது உண்மைதானா அப்படின்றத சொல்லுவோம்.
<laughs> இருக்கலாம் சார், உண்மைதான் சார்.
ஓகேங்க. ஸோ அதே மாதிரி நம்பர் 41 அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸை பற்றி சொல்லக்கூடிய நம்பர். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 7வது பாவகத்தில் இவங்க ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க, சிம்ம ராசி, உத்தர நட்சத்திரம் 3வது பாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஸோ 41 அப்படிங்கிறது 7வது பாவகத்தில் வரும்போது கணவர் அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஏதாவது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்காருங்களா? அற்புதமான ஒரு கடாட்சமான நம்பர் தான் அது. ஏதாவது கம்யூனிகேஷன், டெக்னாலஜி, ஐடி சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு, மொபைலு, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ஃபீல்டில் ஏதாவது ஒர்க் பண்ணுறாங்களா?
பேசுறது தான்.
ஓகேங்க. ஒரு ஆங்கரிங் அந்த மாதிரி இருக்காங்களா?
இல்ல இல்ல இல்ல, பிஸ்னஸ்.
ஓகே. பிஸ்னஸில் அந்த 41 அப்படிங்கிறது ராகு ப்ளஸ் சூரியனாக வர்றதுனால அதில் ஒரு பெரிய ஒரு தலைமைத்துவத்தில் ஒரு மேனேஜிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் அவர் இருப்பார். அடுத்ததாக 01 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னு சொல்லக்கூடிய அந்த 01 அப்படிங்கிற நம்பர் வந்து சூரியனுடைய நம்பர். ஸோ அப்படி வரும்பொழுது பாவகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு அந்த 12வது பாவகத்தில் அந்த 01 அப்படிங்கிற நம்பர் வரும். அதாவது ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் பாவம் அப்படிங்கிறது மேஷ வீடு. மேஷ வீட்டில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்துல கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் வந்து மேஷ ராசியில இருக்கும். அதனுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தினுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 01. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமான இருக்கிறதுனால 01 அப்படிங்கிற நம்பர் வந்து மேஷராசியில வர்றதுனால ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் பாவமாக வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு பெருசா லாபம் இல்லை. சரிங்களா? அப்ப பெருசா லாபம் இல்லாம நிறைய விரைய செலவுகள் அதிகமாகும், நிறைய டைம் தான் அதிகமா செலவு பண்ணுவாங்களே தவிர அது இன்கம் குரோத்தா வந்து இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ இது சரியா இருக்குங்களா? அடுத்தபடியாக நம்பர் 44 ப்ராப்பர்ட்டி பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டி ஸ்தானம் நம்பர் 7ஆம் பாவகத்தில் வர்றதுனால so Rahu plus Rahu is equal to சாட்டனா மாறுவார். அப்படி வரும்போது 44 அப்படிங்கிறது ப்ராப்பர்ட்டி. இந்த மொபைல் நம்பர் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வீடு, நிலம், அப்படி இல்லைனாக்கா வாகனம், ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயம் இவங்களுக்கு ஏதாவது இருக்கும். ஆனால் அதை வந்து கவனிக்காம இருப்பாங்க. ஏதாவது வீடு இருக்கும், அதை லீஸுக்கு விட்டுருப்பாங்க, இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி இருக்கும், லீஸுக்கு விட்டுருப்பாங்க. ஆனால் இவங்க அதை அனுபவிக்க முடியாது. ஒன்று அது பூர்வீகத்தில் இருக்கலாம். 7ஆம் பாவம்னும் போது அப்பா வழி இல்லை அம்மா வழி இல்லைன்னா சொந்த பந்தத்துக்குள்ள எங்கன்னா பூர்வீகத்தில் இருக்கலாம். யூஸ் பண்ணாமல் அதை கவனிக்காம நிறைய வந்து இருப்பாங்க. கண்ணிருந்தும் பார்வை இல்லை அப்படின்ற ஒரு டெஃபினேஷன் தான் அந்த நம்பருக்கு. ஸோ 46 அப்படிங்கிறது இந்த சில்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்தை அந்த நம்பர் கொடுக்குமான்னா கொடுக்கவே கொடுக்காது. ராகு பிளஸ் சுக்ரன் கன்ஜெக்ஷன் ஆகி சூரியனா வர்றதுனால கருக்கலைப்பு உண்டாகும் அப்படிங்கிறது தான் அந்த நம்பருடைய டெஃபினேஷன். ஸோ அது 5ஆம் பாவம். ஒரு இந்த ஜாதகருக்கு ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் பாவத்திலே அந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது 46ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவகத்திலே வர்றதுனால அந்த இந்த ஜாதகருக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றது பெண் பயன்படுத்தக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும் பட்சத்துல குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்படும். இதே ஒரு ஆணுடைய நம்பர் அப்படின்னாக்கா ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாம போகும். குலதெய்வத்துக்கு குற்றம் குறைகள் ஏற்பட்டு அந்த எண்களால அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமும் குலதெய்வ வழிபாடும் மறந்துருப்பாங்க, இல்லைன்னா அது போகவே முடியாது. அந்த மாதிரி அந்த நம்பர் வேலை செய்யும். ஆனா டோட்டல் நம்பர் 42 அப்படிங்கிறது நாலாவது பாவகத்துல வர்றதுனால இவங்களுக்கு தாயார் வழி உதவிகள் நிறைய கிடைச்சி அது மூலியமாக தான் இவங்க ஓரளவுக்கு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது டோட்டல் ஃபேமிலியை வந்து இவங்க நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அம்மாவுடைய கைடன்ஸ் மூலியமாக இவங்க ஃபேமிலியை அப்படியே ரன் பண்ணி கொண்டு போறாங்க. அவங்க தனித்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வந்து நாலாம் பாவத்துல 42 வரதுனால தாயாருடைய அரவணைப்போட அவங்களுடைய நாலேஜோட இவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும், போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த நம்பர்ஸை வந்து இவங்க டோட்டலா வந்து ஜாதக பிரகாரம் எந்தெந்த நம்பர்ஸை வச்சு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை இருக்கு. அப்படி பயன்படுத்தினா மட்டுமே இவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆகி போக முடியும். இதுதான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து எண்களை மட்டுமே மாற்றி அமைத்து பரிகாரங்களா அந்த எண்களே வேலை செஞ்சு அவங்க வந்து பிஸ்னஸ்லயோ இல்லை அவங்களுடைய கெரியர் லைஃப்லயோ பெரிய அளவுக்கு சாதிச்ச நிறைய நிறைய நபர்களை பார்க்கலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒருத்தவங்க நம்பர் பயன்படுத்துறாங்க சார். இப்போ நீங்க இதை இப்படி சொல்றீங்க இல்லையா, அவங்க அப்ப என்ன பண்ணணும்? நம்பரை மாத்தணுமா?
கண்டிப்பா அவங்களுடைய ஜாதக பிரகாரம் எந்த நம்பரை பயன்படுத்தணும் அப்படின்றத பார்த்துட்டு பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு கை மேல பலன்கள் கிடைச்சிடும். ஏன்னா இப்போ இந்த நம்பருக்கான பலன் இப்படித்தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அப்ப இந்த நம்பர் பயன்படுத்தும்போது இப்படி நடக்கும்போது நல்ல சுப எண்கள் எல்லாம் நிறைய இருக்கு ஜாதகத்துல. அப்ப அவங்க ஜாதகத்துல கிரகநிலைகளெல்லாம் நம்ம கவனிச்சு 108 பாதங்களுக்கும் 108 எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்களை நம்ம இவங்க ஜாதகத்துக்கு எப்படி ஃபேவரட்டா வேலை செய்யும் அப்படிங்கிறது தாராபலன் அமைப்பு மட்டும் இல்லாம அவங்களுடைய தசாபுக்திக்கு பிரகாரம் பார்த்து திதிசூனிய முடக்கத்தையும் அனுசரிச்சு அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் எது, கரணம் அதாவது காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய எண்கள் எது அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சு அந்த நம்பர்ஸ் இந்த செல்போன் நம்பர் கூட ஆட் பண்ணும்போது அவங்களுடைய செல்போன் நம்பர் அவங்களுக்கு அபரிவிதமான யோக பலன்களை கொடுத்து விடும்.
குடுக்கும்.
அப்படி யோக பலன்களை கொடுக்கும் போது இப்போ எல்லாருக்குமே வந்து யோகமா வாழ்றாங்களா அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து யோக பலன்களை அவங்களால அனுபவிக்க முடியறதில்லை. ஏன்னா எனக்கு யோகி யாருன்னே சில பேருக்கு தெரியாது, யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னே தெரியாது. யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தெரிஞ்சாதான் அதனுடைய எண்களையே பயன்படுத்த முடியும். அப்ப கரணநாதன் யாருன்னு சில பேருக்கு தெரியாது. அப்ப கரணம்னா என்ன செய்யும், காரிய சித்திகளை கொடுக்கக்கூடியதான் கரணநாதன். கரணம் வந்து மரணத்தை வெல்லும் அப்படின்னு ஒரு தத்துவமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது யோகம் வந்து நம்ம ஒரு 80 வயசுல யோகம் வந்து அந்த தசாபுக்தி வந்து அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்க முடியுமா? இன்னைக்கு மனிதனுடைய ஆயுள் காலமே பார்த்தீங்கன்னா 60 தாண்டறதுக்கே கஷ்டமா இருக்கு.
40 தாண்ட மாட்டேங்கிறாங்க சார்.
அப்ப 60 தாண்டணும் அப்படின்னா ஒரு அந்த யோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 80 வயசுக்குள்ள யோகம் வந்து எப்படிங்க அனுபவிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
மாத்திதான் ஆகணும்.
அப்போ வாழும் போதே இந்த வயதுல நம்ம வாழும் போதே நமக்கு நம்மளுடைய ஜாதகத்துல யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் என்ன, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் என்ன, அந்த காரகத்துவத்திலே எண்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த எண்களை நம்ம பயன்படுத்தக்கூடிய cellphone, GPay, PhonePe, mobile unlock password முதற்கொண்டு அந்த யோகத்தினுடைய எண்களையும் கரணநாதனுடைய எண்களையும் செல்போன் நம்பர்ல இணைத்தோம் அப்படின்னா அந்த எண்களே யோகமாகவும் காரிய சித்தியாகவும் வேலை செஞ்சுட்டு ஈஸியா ஜெயிச்சுட்டு போலாமே.
ஸோ சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் வந்து நீங்க ஒரு ஃபோன் நம்பரை வச்சு ஒரு ஜாதகரோட இது இப்படி இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அண்ட் ஓரளவுக்கு உண்மையாவும் இருக்கு சார்.
ஓகேங்க, நன்றி.
நன்றி சார்.